பெரிய புராணமா பெரியார் புராணமா என்றால் நமக்கு உகந்தது பெரிய புராணமே என நாம் நமது சேனலில் பெரிய புராணம் குறித்து சிந்திக்க விருப்பம் கொண்டதின் காரணத்தை அறம்பாடி சித்தர் பாடலில் இருந்தே தொடங்கி விளக்குகிறேன். அறம்பாடி சித்தர் எனும் பெயரில் வந்த பாடலில் மறை மறுக்கும் நரையுடை பழமொருவன் ஐயன் வடகுடக்கே பாயுமிரு ஓடைக்கிடையே முத்தாய் உதித்து முரண் கொள்கை விதைத்து பித்தனாய் பெயரெடுத்து சித்தனாய் மடிவானே. காலம் கடந்தாலும் அக்கண்காணா செம்மலின் கருத்தில் சிலகாலம் கண்ணூன்றி பிறவிக்கரை படிந்து பேரின்பமுணரா பெரும்பாவ இறைமறுப்பில் இயங்கியே சில காலமிருந்தே இவ்வேள் திரிவானே என சொல்கிறது. அவர்கள் ஐயார் கற்கி என குறிப்பிடுபவர் நிலையையே ஈவேரா கருத்துக்கள் பேரின்பமுணரா பெரும்பாவ இறைமறுப்பில் சில காலம் இயங்க வைத்து விட்டது எனில் நம்மை போன்ற எளியவர்களின் நிலையை சொல்ல வேண்டுமா? நாமும் நூல் நிலையத்தில் அறியாத வயதில் அவர் புத்தகத்தை படித்து அவ்வாறு சில காலம் இருந்திருக்கிறோம். என்றாலும் காலம் நம்மை நல்வழியில் திருப்பிவிட்டது. நம்மை போன்று யாரும் அதில் சிக்கிவிடக்கூடாது என்றே நாம் தொடர்ந்து விமர்சிக்கிறோம். பெரிய புராணம் குறித்து சிந்திக்க தொடங்கிய நாம் அதன் ஆசிரியர் தெய்வ சேக்கிழார் குறித்து மீனாட்சி சுந்தரனாரின் சேக்கிழார் பிள்ளைத்தமிழில் இருந்து சில பாடல்களை சிவகுமார் ஐயா விளக்க கேட்டோம். சிவகுமார் ஐயா சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் ஆசிரியரை குறித்து பேசும்போது தமிழ் தாத்தா உவேசாவுக்கே அவர் ஆசிரியர் என வியந்த உவேசா குறித்து சிறிது அறிந்து கொள்வோம். கூடவே நம்மை பற்றிய சில தகவல்களையும் சேர்த்தே தருகிறேன்.
தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படும் உ.வே. சாமிநாத ஐயரின் பிறந்த நாள் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். இந்த சூழலில் தமிழ் தாத்தா பற்றிய நினைவலைகளை சற்றே திரும்பி பார்க்கலாம்.
ஒரு சமூகம் தன் முன்னோர்கள் வரலாற்றை, கலாச்சாரத்தை, வாழ்க்கை முறையை அறிந்து கொள்ள துணை நிற்பது முற்கால இலக்கியங்கள். அந்த வகையில் தமிழ்ச் சமூகத்தின் பழங்கால வரலாற்றை பிற்கால சந்ததியினர் அறிய தந்தவர் உ.வே. சாமிநாதர். கைத்தொழில் கொடுத்தும் கற்றல் கற்றபின் கண்ணுமாகும், மெய்ப்பொருள் விளைக்கும் நெஞ்சின் மெலிவிற்கோர் துணையுமாகும், பொய்ப்பொருள் பிறகள் பொன்னாம் புகழுமாம் துணைவியாக்கும் இப்பொருள் எய்து நின்றீர் இறங்குவதென்ன என்றான். தமிழில் முதன் முதலில் முழுக்க முழுக்க விருத்தப்பாக்களால் அமைந்த சீவக சிந்தாமணியில் வரும் இந்த பாடல் எத்தனை கவிநயத்தோடு கல்வியை போற்றுகிறது.
சைவம் அதிகம் தழைத்தோங்கி இருந்த பாண்டி நாட்டினிலே சமணமும் சமம் பெற்றிருந்தது என்பதை உணர்த்தும் திருத்தக்க தேவரின் இந்த நூல் தமிழர்களுக்கு கிடைத்தது என்றால் அதற்கு காரணம் உவேசா. சிலம்பும் மணிமேகலையும் அச்சு வடிவில் வந்ததற்கு காரணமும் அவரே. தன் வாழ்நாளில் பெரும்பகுதியை ஓலைச்சுவடிகளை தேடி தேடி அதனை ஆய்வு செய்து பதிப்பித்து வெளியிட்ட சாமிநாதர் 1855ஆம் ஆண்டு கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள உத்தமதானபுரத்தில் பிறந்தவர். தொடக்க கல்வியை பிறந்த ஊரிலேயே பயின்ற அவர் தமிழை பழுதர கற்கும் பொருட்டு தஞ்சைக்கு சென்றார். அங்கிருந்துதான் அவரது வாழ்க்கை பயணம் தமிழ் தொண்டு நோக்கி திரும்பியது என்று சொல்லலாம். கும்பகோணத்தில் தமிழாசிரியராக பணியில் இருந்தபோது தொடங்கிய ஓலைச்சுவடிகள் தேடும் பணியானது அவரது இறுதிக்காலம் வரை தொடர்ந்தது. ஆற்றுப்படை நூல்கள், புராண நூல்கள் என சுமார் 90க்கும் மேற்பட்ட நூல்களை ஓலைச்சுவடிகளிலிருந்து படியெடுத்து பதிப்பித்து தந்துள்ள சாமிநாதர் தமிழறிஞர்களால் தமிழ் தாத்தா என போற்றப்படுகிறார். அற்புதமான எழுத்தாற்றல், நகைச்சுவை இழையோடும் ஆற்றொழுக்கான பேச்சாற்றல் கொண்ட சாமிநாதருக்கு சென்னை பல்கலைக்கழகம் 1932ஆம் ஆண்டில் முனைவர் பட்டம் வழங்கி சிறப்பித்தது. இவரது பேச்சை கேட்ட தேசப்பிதா இவரிடம் தமிழ் பயில ஆசை கொண்டார் என்பது இவரது பேச்சாற்றலுக்கு சான்றாக கூறப்படும் ஒன்று.
1855 பிப்ரவரியில் தஞ்சை மாவட்டம் சூரியமூலை கிராமத்தில் பிறந்த உவேசா தனது தொடக்க தமிழ் கல்வியையும் இசைக்கல்வியையும் சொந்த ஊரில் உள்ள ஆசிரியர்களிடம் கற்றார். பின்னர் தன் 17ஆம் வயதில் நாகப்பட்டினம் மாவட்டம் திருவாவடுதுறை ஆதீனத்தில் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையிடம் 5 ஆண்டு காலம் பயின்று தமிழறிஞரானார். கும்பகோணத்தில் உள்ள அரசு கல்லூரியில் தமிழாசிரியராக பணியில் சேர்ந்தார். பின்னர் சென்னை மாநில கல்லூரியில் ஆசிரியராக சிறப்பாக பணியாற்றி பெரும் புகழ் பெற்றார். ஓலைச்சுவடிகளை தேடி பல ஊர்களுக்கு நடந்தே சென்று அரும்பாடுபட்டு சேகரித்தார். சீவக சிந்தாமணி, பத்துப்பாட்டு, சிலப்பதிகாரம், புறநானூறு, மணிமேகலை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், பத்துப்பாட்டு உள்ளிட்ட ஏராளமான சங்க இலக்கியங்களை அழிவிலிருந்து காப்பாற்றி பெரும் சாதனை படைத்தார். ஓலைச்சுவடிகளை கவனமாக பிரதியெடுத்து அவற்றில் காணப்பட்ட பிழைகளை பல ஆராய்ச்சிகள் மூலம் திருத்தம் செய்து பதிப்பித்தார். சங்க இலக்கியங்கள், காப்பியங்கள், புராணங்கள், சிற்றிலக்கியங்கள் என பல வகைப்பட்ட 90க்கும் மேற்பட்ட ஓலைச்சுவடிகளுக்கு நூல் வடிவம் தந்து அவற்றை அழிவிலிருந்து காத்து அடுத்த தலைமுறையினர் அறிய தந்தார். பின்னாளில் அவற்றுக்கு உரை எழுதும் அரும்பணியையும் ஆற்றினார். இப்பணியானது அவர் தனது 87ஆம் வயதில் காலமாகும் வரை தொடர்ந்தது. சங்ககால தமிழும் பிற்கால தமிழும், புதியதும் பழையதும், நல்லுரை கோவை போன்ற பல உரைநடை நூல்களையும் எழுதி வெளியிட்டுள்ளார். தமிழுக்கும் இலக்கியத்துக்கும் ஆற்றிய பங்களிப்பை பாராட்டி 1932 சென்னை பல்கலைக்கழகம் அவருக்கு முனைவர் பட்டம் வழங்கியது.
புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் உவேசாவின் பிறந்த ஊர் உத்தமதானபுரம் என்கிறார்கள். தந்தி தொலைக்காட்சியில் சூரியமூலை என்கிறார்களே என குழம்ப வேண்டியதில்லை. ஐயாவின் தகப்பனார் பிறந்த ஊர் உத்தமதானபுரம். ஐயாவின் தாயின் ஊர் சூரியமூலை. ஐயா சூரியமூலையில்தான் பிறந்தார். அவர் மயிலாடுதுறையில் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாரிடம் 6 ஆண்டுகள் பயின்றவர் என்பதனால் அவருக்கும் சூரியமூலைக்கும் தொடர்பு அதிகம் இருந்திருக்கிறது என்பது ஐயாவின் என் சரித்திரத்தில் இருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. அதில் இருந்து சில வரிகளை கேட்கலாம்.
சூரியமூலை இப்போது சூரியமலை என்று வழங்குகிறது. கஞ்சனூருக்கு ஈசான்ய மூலையில் அவ்வூர் இருக்கின்றது. ஈசான்ய மூலைக்கு சூரியமூலை என்பது ஒரு பெயர். அதனால் அப்பெயர் வந்தது. இதனை சூரியகோடி என்று வடமொழியில் வழங்குவர். அவ்வூர் சிவாலயத்திலுள்ள சிவபெருமானுக்கு சூரியகோடீஸ்வரர் என்பது திருநாமம்.
சுற்றி வயல்களும் மிகப்பெரிய மரங்களும் நிறைந்த இயற்கை சூழ்நிலையில் அமைந்த திருக்கோயில். மிக பழமை வாய்ந்த இலுப்பை மரம். ராஜகோபுரம் இல்லை. கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிறார் அருள்மிகு சூரிய கோட்டீஸ்வரர். மூலவர் ஸ்ரீ சூரிய கோட்டீஸ்வரர், அம்பாள் பவளக்கொடி அம்மன். தல விருட்சம் இலுப்பை மரம். ஊர் கீழச்சூரிய மூலை, மாவட்டம் தஞ்சாவூர்.
இதுவரை உவேசாவின் என் சரிதத்தை கேட்டீர்கள். இனி வருவது அடியேனின் கதை. இந்த அருள்மிகு பவளக்கொடி உடனுறை சூரியகோடீஸ்வர் கோவிலும் சூரியமலையின் மையத்தில் அமைந்துள்ள பெருமாள் கோவிலும் எங்கள் தந்தையார் பராமரிப்பில் அடியேன் பிறந்ததிலிருந்தே இருந்தது. அடியேன் படித்து முடிக்கும் வரையிலும் இக்கோயிலுக்கு சொந்தமான 2 ஏக்கர் நிலமே எங்கள் குடும்பத்திற்கு வாழ்வாதாரமாக இருந்தது. அதில் கரும்பு விவசாயம் எங்கள் தந்தையார் செய்து அதை உருண்டை வெல்லம் செய்து விற்றார்கள். பின்னர் சில காலம் நெல் பயிரிட்டார்கள். அந்த நிலமும் அறம்பாடி சித்தர் பாடல் வரிகளான நெடுங்களிருன்று நிலத்தில் பாய்ந்து ஐயன் நிலத்தையும் அழுக்காது மேய்ந்து அது விடும் நிலமாக சிறு குறு நிலம் மிஞ்சும் அந்நிலம் அங்கு கதிரெழும் கழனி என்றே அடியேன் அன்றே அறிந்தேன் எந்தன் அரணே என்ற வரிகளை பயன்படுத்தி சொல்ல தகுந்த வகையில் ரோடு போட எடுக்கப்பட்டு குறைந்துவிட்டது.
சிறுவயதில் அடியேன் ஏதோ ஒரு விசேட தினத்தில் பெருமாள் கோவில் பூசைக்கு பால் எடுத்து செல்லும் போது சைக்கிளில் இருந்து விழுந்து தொடையில் காயம் பட்டதையெல்லாம் அறம்பாடி சித்தரின் அது போன்றொரு நாள் அரிபக்தி கொண்டு மிதிவண்டி ஏறி மின்னலாய் பறக்க நெடுஞ்சாலை தன்னில் வரும்பரி மோதி தரை வீழ்ந்த போது நெடுங்கம்பி குத்தி ஒரு காயம் கொண்ட தொடையுண்டு கண்டேன், அது இடமென்று அடியேன் அகம் கொண்டறிவேன் என்ற வரிகள் நினைவூட்டுவது போலவே அமைந்திருப்பது ஆச்சரியமாக உள்ளது. பூண்டதிகம் சுட்டு பூரித்து உண்டினைத்த மழலை பருவம் கொண்டு கற்பக கட்டிகளை எப்போதும் சுவைத்து உண்ட மதுரம் கவர்ந்ததொரு மழலைக்காலம் கொண்ட தருணம் ஐயன் வாழ்வில் தன்னிறைவை தந்ததுவே என்பதற்கொப்ப குழந்தை பருவத்தில் பசிக்கு அழும்போது சாதம் வடிக்கும் கஞ்சியில் பூண்டை சுட்டு போட்டு கொடுத்து பசியாற்றியதாக எனது தந்தையார் என் மனைவியிடம் சொல்லியிருக்கிறார். கரும்பு சாகுபடி செய்து உருண்டை வெல்லம் தயாரித்து விற்கும் போது வீட்டிற்காக உருண்டை வெல்லம் எடுத்து வைத்திருப்பார்கள். அதை அப்பப்ப எடுத்து கடித்து வாயில் வைத்து சப்பிக்கொண்டிருந்ததெல்லாம் எனக்கே நினைவில் உள்ளது. அது மட்டும் அல்லாமல் சிவன் பேணும் இவன் தாதை தென்பழனி கோலம் பூண்ட குமரன் நாமம் கொள் பிள்ளையாம் என்பதற்கு ஏற்றாற்போல எங்களிடம் சிவன் கோயில் நிலம் இருந்ததால் கோவிலுக்கு ஐயர் போட்டு பூசை செய்தது. எங்கள் தந்தையாரின் தந்தையார் பெயர் மருதமுத்து என்பதெல்லாம் தான் இந்த பாடல்களில் நமக்கு ஈர்ப்பை ஏற்படுத்திவிட்டது. அதுவே RK ஐயா நம்மீது வெறுப்பு கொள்ள செய்து அம்மேன்மகன் பொன்னி வளநாட்டில் பொங்கி வருவானென பொய் பகர்ந்து நடுமாந்தார் மனம் மாற்றி நன்முனி போல நாடகம் அமைத்திடுவர். வேலங்கள் போரடித்த சோழ நாட்டு சூத்திரர்கள் சொல்லிற் பொய்யுண்டே என பாடல் போடவும் செய்ததும் இறைவனின் திருவுள்ளப்படியே நடப்பதாக கருதுகிறோம்.